எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளி, கல் உப்பு, சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக நச்சு கொண்டு வந்திருக்கேன். அப்புறமா வந்து மஞ்சள் பொடிங்க. இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். மூட்டு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலிகளை நீக்குவதற்கான ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க இது. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மூட்டுகளை வந்து நிரந்தரமாக, மூட்டு வலிகளை வந்து நிரந்தரமாக நீக்கக்கூடிய எந்த மாதிரியான பக்குவத்தில் வந்து இதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். புளி இது பார்த்திங்கன்னா ஒரு வலி நிவாரணியாக பயன்படுதுங்க. மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகளை போக்கக்கூடியது. அடுத்தது கல் உப்புங்க. இதுவும் வந்து ஒரு வலி நிவாரண பண்புகளை வந்து கொண்டது. எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய வலிகளை வந்து போக்கக்கூடியதுங்க. அடுத்து வந்து ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. கல்லுப்பை போட்டு நல்லா வந்து அந்த வெங்காயத்தையும் கல்லுப்பையும் நல்லா நச்சுக்கிடணுங்க. இப்போ வந்து வெங்காயத்தை நச்சாச்சு. இந்த கல்லுப்பையும் சேர்த்து வந்து இதில் நச்சுக்கிடணும். ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வந்து வலி இருக்கோ, மூட்டுகளில் எலும்பு மஜ்ஜையில் அந்த பகுதியில் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா அழுத்தின புளி இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா இதை தொட்டு இந்த வெங்காயச்சாறு வந்து இதில் படணுங்க. வெங்காயச்சாறு அந்த வலி நிவாரண பண்புகளை கொண்டது. அதனால் வந்து வெங்காயச்சாறு இதில் படணும். அப்புறம் வந்து மஞ்சள், இதை வந்து நீங்கள் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா வச்சு கெட்டி, ஏதாவது இது காட்டன் வச்சு கட்டிக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி ஒத்தி ஒத்தி மசாஜ் பண்ணணுங்க. மூட்டுகளில் அந்த மூட்டு வலி எலும்பு மஜ்ஜை பகுதிகளில் அந்த மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, எலும்பு தசைகளில் நீர் கோர்த்தல், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட நீர் காலில் கோர்த்துக்கிட்டு இருந்தாலும் கால் மூட்டு வலி வந்து அதிகமாக வலிக்குங்க. அந்த இடத்துல வந்து வீக்கம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் நல்லா இது வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிடணுங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா வலி நிவாரணத்தை கேட்கும். இதை இப்படி வந்து தொட்டு இந்த வெங்காயச்சாறு இதில் படுற மாதிரி அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதோட சேர்த்தும் நீங்கள் கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கட்டி காட்டன் வச்சு கட்டிக்கிட்டு இப்போ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கட்டிட்டு அப்புறம் காலையில் எடுத்துடலாம். அந்த மாதிரி இல்லைன்னா ஒரு மணி நேரம் கட்டி வச்சுருந்துட்டு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துடலாம். அந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு மூட்டு வலிக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்குங்க. இதில் வந்து கல்லுப்பு, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், மஞ்சள் கலந்த கலவை வந்து உங்களுக்கு வந்து அந்த வலி நிவாரணத்தை வந்து கொடுக்குங்க.
உங்களுக்கு வலி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் இதை மசாஜ் பண்ணணும். நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து மசாஜ் பண்ணாலே போதுங்க. எலும்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது சரி பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து இதில் எல்லாம் புளி, கல்லுப்பு, சின்ன வெங்காயம், மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. அதனால் வந்து இது மூணுமே வந்து வலி நிவாரண பண்புகளை கொண்டது. மூட்டு வலிக்கு வந்து சிறந்த, அதாவது வீட்டு வைத்தியம் அப்படின்னா வந்து இது உடனடி வீட்டு வைத்தியம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து நைட்டு பயங்கரமாக மூட்டு வலிக்கும் இல்லையா, அப்போ வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியது, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.